அன்பானவர்களே, பிரியமானவர்களே, ஒரு குட்டி கதை. ஆனால் இந்த வீடியோ வந்து பெற்றோர்களுக்கு. ஒரு ஒரு தகப்பன் என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கனாக்கா, அவருக்கு வந்து மூணு ஆம்பளை பிள்ளைங்க. ஆமாம், வயதாயிடுச்சு, நல்லா சொத்து சேர்த்து வச்சுருக்கிறாரு. அப்போது தன்னுடைய வயதாகி போச்சு இல்லையா, தன்னுடைய மூணு பிள்ளைங்களை கூப்பிட்றாரு. ஏய் இங்கே வாங்கடா அப்படின்றார். டேய் எனக்கு வயசாயிடுச்சு, நம்ம பிஸ்னஸ் எல்லாம் யார்கிட்ட ஒப்படைக்கணுன்ற ஒரு பிரச்சனை எனக்குள்ளே வந்துடுச்சு. ஸோ நான் என்ன பண்ண போகிறேன், உங்களுக்கு ஆளுக்கு பத்து லட்சம் பத்து லட்சம் பத்து லட்சம் ஒரு முப்பது லட்ச ரூபாய் பிரித்து கொடுக்குறேன். ஒரு பத்து நாள் தான் டைம். இந்த பத்து லட்சம் பத்து லட்சம் மூணு பேர் ஆளுக்கு பத்து லட்சம் கொடுக்குறேன்ல, என்னம்மா கர்மாந்தரத்தை பண்ணுங்க, யார் சரியானவர்கள் என்பதை நான் முடிவு பண்ணி நம்ம பிஸ்னஸுக்கு சொத்துக்கு எல்லாத்தையும் அவன் பேரில் நான் எழுதி வைப்பேன் அப்படின்ட்டு ஒருத்தன் ஒருத்தன் ஒன்றாவது ரெண்டாவது மூணாவது பசங்க மூணு பையன்களுக்கு கொடுக்குறாருங்க. ஆனால் ஒருத்தன் வந்து பத்து லட்ச ரூபாய் நல்லா குடி தண்ணி கிண்ணி எல்லாம் சூதுக்கு இதெல்லாம் ஆடி காலி பண்ணிட்டான் பத்து நாளில். இன்னொருத்தன் வந்து அவனுக்கு ஒரு கள்ள லவ், ரொம்ப முத்தி போன லவ். அதனால் அந்த ஃபிகருக்கு வந்து நல்லா ஆமாம் தியேட்டரில் கூட்டின்னு போய் நல்லா இடைவேளையிலையும் ஃபுல் டைம் வந்து சினிமா பார்த்தோம்னா இல்லையா கேன்டீனை காலி பண்ணுற அளவுக்கு நல்லா துண்ணு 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 பத்து லட்ச ரூபாய் அந்த ஃபிகர் காலி பண்ணிடுச்சு. காதல் காதலன்னு இது அவன் பத்து பத்து ரூபா காலி பண்ணிட்டான், அவன் பத்து லட்ச ரூபா காட்டான். மூணாவது ஒரு பையன், அந்த பையன் அந்த பத்து லட்ச ரூபாய் அப்படியே வச்சுன்னுக்கிறான் அப்படியே வச்சுன்னுக்கிறான். ஒன்றும் செலவு பண்ண தெரில. ஏன்னா அது எந்த மாதிரி ஒரு ஊதாரி இழிச்ச வாய்ப்பு இருக்குது, செலவு பண்ண தெரில, அப்படியே வச்சுருக்குது. பத்து நாள் முடிஞ்சு போச்சு. அப்பா கூப்பிட்றாரு, ஏய் வாங்கடா என்னடா, ஆ நான் உன் கதை நான் நீ நான் பத்து லட்ச ரூபாய் எத்தனை லட்ச ரூபாய் இருக்கேன், நீ பத்து லட்ச ரூபாய் எத்தனை லட்ச ரூபாய் இருக்கேன், ஏய் நீ என்னடா, நான் எப்பா நான் எதுவுமே செலவு பண்ணலப்பா, இந்த பத்து லட்ச ரூபாப்பா, நீ நான் எப்படிப்பா நான் எப்படிப்பா அப்படியா ரைட்டு, டேய் இந்த பத்து லட்ச ரூபாய் பத்திரமா வச்சுருந்தியா பயலை, இந்தாடா நம்ம சொத்து கித்து எல்லாத்தையும் உன் பேரை எழுதி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வச்சுட்டாரு. அப்படி தான் பெற்றோர்களே, அந்த உதவாகார இழிச்ச வாயா அப்பாவி பையன் தான் பார்த்தீங்களா, அந்த கடைசி பையன் பத்து லட்சம் ரூபாயை பத்திரமா வச்சுருந்தான், அவன் பேரில் சொத்து எழுதி வச்சுட்டு செத்து போ செத்து போ.